காமராஜரின் பாடலை பாடி அசத்திய பள்ளி மாணவி. வடசெட்டியந்தல் துவக்க பள்ளியில் காமராஜர் பிறந்த நாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் வடசெட்டி எங்கள் கிராமத்தில் உள்ள துவக்கப்பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் மற்றும் புதிய பாரத எழுத்தறிவு திட்ட தொடக்க நாள் விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் லட்சுமி தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக காமராஜரின் திருவுருவ சிலைக்கு அஞ்சல் துறை ஓய்வு கந்தசாமி அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்பு ஆசிரியர் கிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் கர்ம வீரர் காமராஜரின் கல்வி சேவைகள், நல்லாட்சி முறைகளை பற்றி கருத்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஒரு பள்ளி மாணவி கண்ணுல கண்ணா கர்ம வீரர் காமராஜரே என்ற பாடலை பாடி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். மேலும் விழாவில் சிக்கனத்தின் அவசியத்தை உணர்த்தும் பொருட்டு தலைமை ஆசிரியர் ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு உண்டியல் பெட்டியை வழங்கினார்கள். சிறப்பாக நடைபெற்ற விழாவில் ஆசிரியர்கள் ஹெலன், கலைவாணி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. கண்ணுல கண்ணா கண்ணுல கண்ணா கண்ணி வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களா. என் மனசு குளிரு குளிர உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிரு குளிரு இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்ணா கண்ணுல கண்ணா கண்ணி வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. ஆழம் மட்டும் உயரமில்லை, ஆழமதியும் உயரம்தான். ஆழம் மட்டும் உயரமில்லை.